ஃபாசில், எல்லாருக்கும் கார் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ காரை வாங்கிடுவாங்க. ஆனால் காரை வாங்கிட்ட அப்புறமா அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்ன விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணணும், பீரியாடிக் சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி பண்ணணும், ஒரு உங்கள் ஸ்டைலில் புரிகிற மாதிரி சொல்லுங்களேன்.
Irrespective of the brand, irrespective of the model, irrespective of the price, எல்லா கார்ஸ்லையுமே பீரியாடிக் சர்வீஸ், பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ரெகுலர் இன்டர்வல்ஸில் நம்ம காரை சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணுறோம்.
ம்
இப்போ பேசிக்காக ஒருத்தவங்க புதுசாக ஒரு கார் வாங்குறாங்க, அவங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், to put it in very simple words அப்படின்னா, காரில் நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்குது, நிறைய ரீப்ளேசபிள் பார்ட்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யூஸ் பண்ணுற இன்ஜின் ஆயில், நம்ம யூஸ் பண்ணுற ஃபில்டர்ஸ், இது எல்லாமே வந்து காரில் அப்படியே இருக்காது. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதை ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மேனுஃபேக்சரரும் ஒரு ஒரு இன்டர்வல் வச்சிருப்பாங்க. இதை இவ்வளோ நேரத்தில் ரீப்ளேஸ் பண்ணணும், இதை இவ்வளோ நேரத்தில் ரீப்ளேஸ் பண்ணணும், அந்த மாதிரி. இது எல்லாத்தையும் நம்ம சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போனால் பழசெல்லாம் புதுசாக போட்டு கொடுக்குறது தான் இந்த சர்வீஸ் இன்டர்வல், இந்த பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் இதெல்லாம். இப்போ இதில் வந்து நம்ம எதெல்லாம் கவனிக்கணும், எதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆஹ், சில செட் ஆஃப் பார்ட்ஸ் இருக்குது. பேசிக்காக engine oil, oil filter, air filter, cabin ஃபில்டர்னு சொல்லுவோம், ஃபியூயல் ஃபில்டர்னு சொல்லுவோம், கூலண்ட் சம்டைம்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, பிரேக் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, கியர் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆயில்ஸ் அண்ட் fluids அண்ட் ஃபில்டர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறது தான் யூஸ்வலாக இந்த சர்வீஸ் மெயின்டெனன்ஸில் நடக்கும். இப்போ இது போக சில parts that are subject to wear and tear, like சில bushes or some bearings or some சஸ்பென்ஷனோட சில எண்ட்ஸு, ஸ்டீரிங் ஜாயின்ஸு, இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. So it's not just about எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு இல்லை. ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, கரெக்ட் பண்ணுவாங்க, ரீஃபில் பண்ணுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்து பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.